நண்பர்களே, அழுக்கு படிந்த கண்ணாடியில் முகம் தெரியாது. அதுபோலவே அசுத்தம் படிந்த உடலில் அறிவு பிரகாசிக்காது. இது இந்தியாவின் ஈடு இணையற்ற அரசியல் மேதை ஆச்சாரியா சாணக்கியரின் ஆணித்தரமான வாக்கு. நாம் அன்றாடம் செய்யும் சில செயல்கள் நம் உடலின் ஆற்றலை மாற்றியமைக்கின்றன. அந்த செயல்களுக்கு பிறகு நாம் செய்யும் ஒரு சிறு அலட்சியம் நம்முடைய உடல் நலத்தையும் சமுதாயத்தில் நமக்கு இருக்கும் நன்மதிப்பையும் குலைத்துவிடும். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதி தொகுப்பில் 4 குறிப்பிட்ட நிலைகளில் நாம் ஏன் கட்டாயம் நீராட வேண்டும் என்பதை மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அந்த ரகசியங்களை இப்போது ஆழமாக பார்ப்போம். 1. மயானம் சென்று திரும்பிய பின் ஆற்றல் மாற்றம். மரண ஊர்வலத்திலோ அல்லது மயானத்திலோ ஒரு இறுதிச் சடங்கில் பங்கேற்பது என்பது உணர்ச்சிகரமான ஒரு விஷயம் மட்டுமல்ல, அது உடல் ரீதியான ஒரு மாற்றமும் கூட. ஒரு மனித உடல் உயிர் பிரிந்த பிறகு இயற்கையாகவே சிதைவுறத் தொடங்குகிறது. அந்த செயல்முறையின் போது எண்ணற்ற நச்சுயிரிகளும் நுண்கிருமிகளும் காற்றில் பரவுகின்றன. நாம் அங்கு இருக்கும்போது அவை நம்முடைய ஆடைகளிலும் கூந்தலிலும் தோலிலும் ஒட்டிக்கொள்கின்றன. மயானம் என்பது பிரிவின் துயரம் நிறைந்த இடம். அங்கு நிலவும் கனத்த சூழல் நம் மனதை ஒரு விதமான சோர்வுக்கு உள்ளாக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி இந்த எதிர்மறை ஆற்றல் நம்முடன் வீட்டிற்கு வரக்கூடாது. வீட்டிற்குள் நுழையும் முன்பே நீராடுவது அந்த நுண்கிருமிகளை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் நம் மனதிற்கு ஒரு புதிய தெளிவையும் அமைதியையும் தருகிறது. இதனை செய்ய தவறினால் அந்த அசுத்தம் நம் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் பரவக்கூடும். 2. எண்ணெய் தேய்த்த பிறகு துவாரங்களின் தூய்மை. பண்டைய பாரதத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது வெறும் பழக்கம் மட்டுமல்ல, அது ஒரு மருத்துவ சடங்கு. ஆனால் எண்ணெய் தேய்த்த பிறகு குளிக்காமல் இருப்பது பெரும் கேடு விளைவிக்கும் என்கிறார் சாணக்கியர். நம் உடலில் உள்ள தோல் துவாரங்கள் சுவாசிப்பதற்கும் வியர்வையை வெளியேற்றுவதற்கும் உதவுகின்றன. நாம் நல்லெண்ணெய் அல்லது இதர எண்ணெய்களை தேய்க்கும் போது தோலில் அடைந்துள்ள அழுக்குகள் தளர்வடைகின்றன. உடலின் வெப்பம் சீராகிறது. எண்ணெய் தேய்த்த பிறகு குளிக்காமல் அப்படியே இருந்தால் வெளியே வந்த அழுக்குகளும் எண்ணெய் பசையும் அந்த துவாரங்களை இறுக்கமாக மூடிக்கொள்ளும். இது உடலில் நச்சுக்கள் தேங்கவும் தோல் நோய்கள் ஏற்படவும் காரணமாகும். வெது வெதுப்பான நீரில் நீராடும் போது மட்டுமே அந்த பிசுபிசுப்பு நீங்கி இரத்த ஓட்டம் சீராகும். இது ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுளையும் முகத்தில் தேஜஸையும் ஒளியையும் வழங்குகிறது. 3. இல்லற இன்பத்திற்கு பிறகு ஒழுக்கத்தின் உச்சம். தாம்பத்தியம் அல்லது உடலுறவு என்பது ஒரு புனிதமான பகிர்வு. ஆனால் அதற்கு பிறகு கடைபிடிக்க வேண்டிய தூய்மையை பற்றி சாணக்கியர் மிகவும் கண்டிப்பான விதிகளை வகுத்துள்ளார். உறவின் போது உடல் அதிகப்படியான உழைப்பையும் ஆற்றலையும் செலவிடுகிறது. அந்த நேரத்தில் உடல் தளர்ச்சியடைந்து ஒரு விதமான மந்த நிலையை எட்டும். குளிர்ந்த அல்லது மிதமான நீரில் நீராடுவது இழந்த அந்த சுறுசுறுப்பை உடனே மீட்டெடுத்து தரும். ஒருவன் உறவுக்கு பின் குளிக்காமல் கோயிலுக்கு செல்வதோ, மற்றவர்களுக்கு உணவு பரிமாறுவதோ அல்லது பொது காரியங்களில் ஈடுபடுவதோ மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுகிறது.
இது தனிமனித ஒழுக்கத்தின் வீழ்ச்சியாகும். குளிக்காத நிலையில் ஒருவருடைய மனம் தியானத்திலோ அல்லது உயர்ந்த சிந்தனைகளிலோ ஈடுபட முடியாது. எனவே உடலை நீராட்டி தூய்மைப்படுத்துவது மீண்டும் ஒரு தூய்மையான தொடக்கத்திற்கு அடித்தளமிடுகிறது. நான்காவது, முடி வெட்டிய பின் நுட்பமான பாதுகாப்பு. முடி வெட்டுவதை நாம் ஒரு சாதாரண அலங்காரமாக பார்க்கிறோம். ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் ஆபத்தை சாணக்கியர் நுணுக்கமாக உணர்த்துகிறார். முடிவெட்டும் போது உதிரும் சில முடிகள் மிகச்சிறிய துகள்களாக இருக்கும். இவை நம் ஆடைகளுக்குள் புகுந்து தோலில் குத்தி கொண்டிருக்கும். இவற்றை வெறும் கையால் தட்டிவிட முடியாது. இந்த நுண்முடிகள் நம் உணவில் விழுந்தாலோ அல்லது சுவாசம் வழியாக உள்ளே சென்றாலோ குடல் மற்றும் நுரையீரல் சார்ந்த தீராத உபாதைகளை தரும். மேலும் இவை தோலில் அலர்ஜி போன்ற அரிப்புகளை உண்டாக்கும். தலை மூழ்கி நீராடுவதன் மூலம் மட்டுமே இந்த சிறு முடிகளை முழுமையாக அகற்ற முடியும். முடிவெட்டிய பிறகு குளிக்காமல் இருக்கும் ஒருவன் தன்னையும் அறியாமல் பல நோய்களை தழுவிக்கொள்கிறான் என்பது சாணக்கியரின் எச்சரிக்கை. வாழ்வின் வெற்றி தாரக மந்திரம். சாணக்கியர் கற்பித்த இந்த 4 விதமான நீராடல்களும் வெறும் சடங்குகள் அல்ல. இவை வாழ்வியலின் அறிவியல். தூய்மை எங்கு இருக்கிறதோ அங்குதான் தெளிவான அறிவு பிறக்கும். தெளிவான அறிவு எங்கு இருக்கிறதோ அங்குதான் செல்வம் சேரும். எவர் ஒருவர் சோம்பலை துறந்து இந்த நெறிமுறைகளை பின்பற்றுகிறாரோ அவருக்கு நோய்கள் அண்டாது. சமுதாயத்தில் கௌரவம் நிலைக்கும், மன உறுதி பெருகும். தூய்மையே உயர்வு என்பதை உணர்ந்து ஆச்சாரியா சாணக்கியரின் வழி நடந்து நாமும் மேன்மை அடைவோம். இந்த தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இது போன்ற வாழ்வியல் உண்மைகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.